நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஒன்றும் தப்பு தாண்டாலாம் பண்ணுற ஆள் இல்லைங்க. பீடி சிகரெட்டு பற்ற வைக்கிறது இல்லை, சாராயம் குடிக்கிறது இல்லை, எந்த தப்பும் பண்ணுறதில்ல. நான் உண்மையிலேயே அப்பாவி. ரசாயன உரம் போடுறதில்ல, பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல, ஊர்லேயும் ஒன்றும் ஒரு தப்பான பழக்க வழக்கங்களுக்கு போகிறதில்ல. என்னால் யாருக்கும் இடைஞ்சலே இல்லைங்க, சரிங்களா? பெட்ரோல் வாகனம் உபயோகிக்கிறது இல்லை, கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் எல்லாம் பயன்படுத்துறதில்ல, ரசாயன உரம் பூச்சி மருந்தெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணுறதில்ல. ஸோ நான் நல்லவன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு மட்டும் நான் பத்திரமா வாழணும்னு நினைக்கிறேன். என்னால் இடைஞ்சல் இல்லாமல் எல்லாத்தையும் உருவாக்குறேன். நான் நல்லவன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? பெரிய கல்வியும் நான் படிக்கலை. ஆனால் பக்கத்தில் ஒருத்தன் துப்பாக்கியால் என்னை சுட்டான்னா நான் செத்துருவேன். ஏன்னா என்கிட்ட துப்பாக்கி இல்லை, துப்பாக்கியை நான் கண்டுபிடிக்கல, வேற ஒருத்தன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறான். அணு அணுகுண்டுகளை ப விவசாயிகள்லாம் ப செய்யவே இல்லை. தான் நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து அணுகுண்டை கண்டுபிடிக்கல. ஆனால் அணுகுண்டை கண்டுபிடிச்சா நாட்டில் இருக்கிற எல்லாரும் செத்துருவோம். ரசாயன உரத்தை எல்லாரும் கண்டுபிடிக்கல. ரசாயன உரத்தை போட்டு சாப்பிட்ற எல்லாருக்கும் அதால் அழிவு வரும். நீங்கள் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, என்னால் தப்பு நடக்கலை,
அது அதான் வாட்டர்.
தப்புக்கு நான் காரணம் இல்லை, யாரோ செய்கிற தப்பு, அதை கண்டுபிடிச்சி தடுக்கலைனாலும் நம்ம அழிஞ்சிருவோம். ஏன்னா அந்த குற்றங்கள் நம்மை பாதிக்கும்.
அது வந்து அம்மனாமா, அது வந்து மாப்பிள்ளை.
சரியா? இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. நாங்கள் நல்லவங்க, நல்லவங்கன்னா பத்தாது. இப்போ தவறு நடக்கிறத தட்டி கேட்கணும், அதை திருத்தணும். அப்போ தான் நம்ம தேருவோம். தவறு செய்யாமல் பார்த்துக்கணும். நான் ஒழுங்காக இருந்தால் போதுமா?
நீ
வேற ஒரு ஒழுக்கம் கட்டவனுடைய நடவடிக்கை என்னை பாதிக்காமல் இருக்கணும்ல. அதை தெரியலன்னா நம்ம அழிஞ்சிருவோம். அந்த மாதிரி தான் இந்த நல்லவர்கள் மௌனமாக இருக்கிறவங்கன்னு இருக்காங்க பாருங்க, நான் தப்பு செய்யலைன்னு, அவங்க தான் கெட்டவன் தான் கெட்டவனு தெரிஞ்சிச்சா, நான் எந்த தப்புமே செய்ய மாட்டேன் நல்லா நல்லவன் நினச்சிக்கிட்டு மௌனமாகவே இருக்கான் பாருங்க, அவன் தான் அந்த தவறுகள் மேலே மேலே விஸ்வரூபம் எடுத்து வளரவே காரணமாக இருக்கான்.
சரிங்க வாங்க.
இது வந்து பொருளாதாரத்தில், விஞ்ஞானத்தில், அறிவியலில், கண்டுபிடிப்புகளில் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அரசியலில் கூட வச்சுக்கலாங்க. சரியா? நாங்கள் போட்டு தானா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் குத்துனா ஓட்டு தானா? நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுக்கணும்ல. நான் நல்லவனுக்கு தான் ஓட்டு போட்டேன், எல்லாரையும் நல்லவனுக்கு ஓட்டு போட வைக்கணும்ல. ஐம்பத்தி ரெண்டு பேர், நான் ஐம்பத்தி ஒரு பேர் நல்லவனுக்கு ஓட்டு போடுறான், நாற்பத்தி ஒம்பது பேர் கெட்டவனுக்கு ஓட்டு, ஐம்பத்தி ஒரு பேர் கெட்டவனுக்கு ஓட்டு போடுறான், நாற்பத்தி ஒம்பது பேர் நல்லவனுக்கு ஓட்டு போடுறான். இப்போ யார் ஆட்சி நடக்கும்? நாற்பத்தொம்போது பேரும் அந்த ஐம்பத்தோரு பேருமே கெட்டவன் செய்கிறத அனுபவிச்சு தான் ஆகணும். ஐம்பத்தோரு பேரும் அனுபவிக்கணும்.
நாற்பத்தொம்பது பேரும் அனுபவிக்கணும். நாற்பத்தொம்போது பேர் நல்லவனாக இருந்து இவன் எல்லாரையும் நல்லவனாக மாற்றிருந்தா, அல்லது ஐம்பத்தோரு பேரையாவது நல்லவனாக மாற்றிருந்தா கெட்டவனுக்கும் நல்லது நடக்கும், நல்லவனுக்கும் நல்லது நடக்கும். இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க இந்த உதாரணத்தை, சரிங்களா? இந்த பக்கத்தில் வெள்ளம் இல்லை, நல்லா வாங்க, எல்லா பிரச்சனையும் இல்லை. ஒரு முதலமைச்சர் பதவியை என்கிட்ட கொடுத்துட்டீங்க, இந்த நாட்டையே தொட்ட துறையிலெல்லாம் அப்படியே மேலே கொண்டு வந்துட்டாங்க. இந்த இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த நாடு இதுவரையில் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி ஆயிட்டு தொழில் துறையில் வாங்கின கடனெல்லாம் தமிழ்நாடு திருப்பி கொடுத்துட்டு அப்படி வச்சுக்கலாம். அல்லது இந்தியா உலகத்தில் வாங்கின கடனெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு பிரதம மந்திரி ஆக்கிட்டீங்க என்ன, எல்லாம் சரிங்க. ஏன்னா இதுவரையில் உலக பேங்கே ஆச்சரியப்படுற மாதிரி கடனை திருப்பி கொடுத்துட்டோம். தமிழ்நாடு தன்னுடைய பங்கை இந்தியாவிலே அதிகமாக கொடுத்துட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டோங்க. ஆனால் எனக்கு பக்கவாதம் வந்துட்டு, ஹை ப்ரெஷர் வந்துட்டு, இதயத்தில் அடைப்பு வந்துட்டு, சிறுநீரகம் செயலிழந்து போச்சு. என்னங்க அர்த்தம்? நான் இருக்க போகிறது இல்லைன்னு அர்த்தம். என் உடம்பையே எனக்கு வச்சுக்க தெரில, நான் நாட்டை சரியாக்கி என்ன பிரயோஜனங்க? என்ன மாதிரி இன்னொருத்தன் உண்டானா நாட்டை பத்திரமா வச்சுப்பான், இல்லைன்னா திருப்பி நாடு அழிஞ்சிரும். நான் எல்லாரையும் நல்லவனை ஆக்கியிருக்கணும். அப்படியே அவன் உண்டானா அவனுக்கு இந்த நோயெல்லாம் வந்தால் என்ன பண்ணுறதுங்க? நல்லவனுக்கு நோய் வராமல் இருக்கணும். எல்லாருக்குமே நோய் வராமல் இருக்க கற்றுக்கிட்டா வேலை முடிஞ்சுது. நல்லவனாகவும் இருந்தா கெட்டவனையும் நல்லவனாக மாற்றிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உடலை பாதுகாக்க தெரியணும். அதுக்கு அடுத்ததாக பெரிய பேரிடர் வந்துட்டு, பெரிய வெள்ளம், திடீர் வெள்ளம், நிலநடுக்கம், பெரிய அனல் காற்று அடிக்குது. இதுக்கு என்ன பண்ணுவார் முதலமைச்சர், பிரதம மந்திரி என்ன பண்ணுவார்? இதிலிருந்தும் காப்பாற்றணும். இயற்கை பேரிடர்களிலிருந்து பூமியை காப்பாற்றுகின்ற அளவிற்கு அறிவும் புலமையும் அதை செயல்படுத்துகின்ற திறமையும் இருக்கணும் மனுஷனுக்கு. அந்த மாதிரி உள்ளவன் தான் வேலையே செய்யணுங்கிறான். வாரி வளம்படுத்து உற்றவை பெருக்கி ஆராய்வான் செய்யவனை. எது கிடைச்சாலும் அதை நன்மையாக மாற்றக்கூடிய ஆற்றல் உடையவன் தான் செய்யணும். பெரிய வெள்ளம் பெய்யுதுங்க, நாலடி உயரம் அஞ்சடி உயரம் மழை பெய்யுதுங்க. அஞ்சடி உயரம் இன்னும் மழை பெய்யல. இங்கே இந்த இடத்துல அஞ்சடி மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, வெள்ளமே வராது இந்த ஆளால், இந்த நிலத்துக்காரனால. ஏன் சொல்லுங்க? அஞ்சடி தண்ணி இங்கேயே தான் நிற்கும். ஓ, இந்த மாதிரி நிலம் பூரா வயல் பூரா இருந்ததுன்னா அஞ்சடி மழை பெஞ்சாலும் நாட்டில் நிற்குமே தவிர இது அடுத்த வயலுக்கு போனால் தானங்க வெள்ளம், அங்கே பெய்யுற தண்ணி அங்கேயே நிற்கும். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வெள்ளத்தை தடுக்கிறது ஒன்று, அடுத்தது நல்ல பொருளை உருவாக்குறது ஒன்று, குடிநீர் பஞ்சத்தை தீர்க்கிறது ஒன்று, இயற்கையை காப்பாற்றுறது ஒன்று, அதுக்கப்புறம் அரசியல். மிக சரியான முறையில் ஒவ்வொரு குடிமுகனும் குடிமகனும் பலசாலியாக வாழணும், அடுத்தவங்களை சார்ந்துராமல் வாழணும். ஒவ்வொரு குடிமகனும் பல பேருக்கு தன்னால் உதவ முடியுங்கிற அளவுக்கு உழைப்பின் மீது நம்பிக்கையும் உருவாக்குகின்ற ஆற்றலும் உடையவனாக வளர்த்து வளர்த்தணும் அவனை.
இலவசம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வளர்த்தக்கூடாது. இந்த பயிரெல்லாம் அப்படிதாங்க, தானாகவே மண்ணை சார்ந்து வாழ்கிறது. இலவசங்களுக்காக காத்துக்கிட்டு இல்லை, இது ஏதாவது போட்டால் தான் நான் ஏந்திரிப்பேன்னு. ஏன்னா இது தமிழை வளர்க்குற பயிர் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படின்னு நானும் நம்பிக்கிட்டு தான் இருந்தேன். மிகப்பெரிய குற்றம் நடக்குதுங்க. உண்மையிலே இந்த ஆண்டு பெஞ்ச தண்ணியெல்லாம் நின்று இருக்கணும்ல. ஈரோடு மாவட்டம் சித்தோடு ராயர்பாளையம் வள்ளலார் சைசிங் மில் உரிமையாளர் மதிப்பிற்குரிய ஐயா திரு பன்னீர்செல்வம் ஐயா அவங்க இடத்துல இருக்கும். எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்தாலுங்க கற்றுக்கிட்டு வேலை செய்கிறது வந்து மாணவனாக இருப்பான் இல்லைங்களா? மாணவன் தான் ஆசிரியருடைய உரையை ஏற்று வாழ்ந்து நடந்து செய்து நிரூபிக்கக்கூடியவன். பெய்கிற தண்ணீரெல்லாம் அங்கேயே நிற்கணும்னு பல தடவை தலையால் தண்ணி குடித்தோம். இங்கே பாருங்கள், பெய்கிற தண்ணீரெல்லாம் இப்படியே போய்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்த வருஷம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா சொன்னதை கேட்டுக்கிட்டு லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணி அஞ்சடி உயரம் வரப்பு போட்டோம், ஆனால் என்னான்னு தெரியல, நிலம் வளமாக போகலை, போர் போட்டால் தண்ணி வரமாட்டுது, நீரை உறிஞ்சுகிற அமைப்பாக பூமி மாறணும், அங்கங்கே பெய்கிற தண்ணீர் அங்கங்கே நிற்கணும்னு சொன்னோம். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சரியா? தண்ணீரே இல்லாத மாவட்டமான ராமநாதபுரத்தில் முப்பது ஏக்கரில் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு இந்த ஆண்டு பெய்த நீரை ரெண்டு ஆண்டுகளாக பெய்கிற நீரை தேக்கி பண்ணியிருக்கிறோம். பூம்புகாரில் சுரேந்தர் மார்பு மட்டும் தண்ணி பார்த்தீங்க, ஒரு பதிவு எடுத்து போட்டிருப்பேன். ஆக்கூரில் பாலமுருகன், சரியா? நல்லாத்தூரில் தமிழ்ச்ச தமிழ்ச்செல்வன், இப்படி நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்கோம். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் வந்து வரப்பெல்லாம் போட்டுட்டேன், நான் எருவு போடாமல் தான் நட்டுருக்கிறேன், தமிழர் வேளாண்மை முறையில் தான் பயிர் வச்சுக்கிறேன்னா இல்லை. நீரை நிறுத்துறதுங்கிறது மிக மிக முக்கியமானது, உயிர் நாடியானது. ஏன்னா உடம்புக்கு வருகின்ற நோய்களெல்லாம் நீக்கிறதுக்கு நீரினால் ஏற்படும் குற்றங்கள், காற்றினால் ஏற்படும் குற்றங்கள், கேஸ் ட்ரபிள், நீர்னா என்ன, ரத்தம் நீர்த்து போகிறது, நுரையீரலில் நீர் கட்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லாங்க. நோய் உடம்புக்கு வருகின்ற அத்தனை நோய்களும் நீரினால் ஏற்படும் குற்றங்கள், காற்றினால் ஏற்படும் குற்றங்கள், வெப்பத்தினால் ஏற்படும் குற்றங்கள். இந்த குற்றங்களை நீக்கிறதுக்காக செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட மருந்துக்கு பேர் நெல். அந்த முறையில் ஆனால் அதை தயாரிக்கணும், அந்த முறையில் தயாரிக்கணும். அந்த முறையை நாங்கள் சொல்லி கொடுத்துட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒரு தொழிற்சாலையாக மாற்றிருக்கிறோம் நிலத்தை. ஆனால் அவங்க செய்யணும்ல. நாங்கள் இல்லை ஐயா சொன்னதை கேட்டுக்கிட்டு தான் செஞ்சுருக்கோம்னா தோற்று போயிடும். அவங்க செய்யலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வரப்போ உயர்த்துறது மட்டும் இல்லை, அந்த ஆண்டு பொழிகின்ற நீரெல்லாம் அங்கேயே நிற்கணும். அதை மாதிரி செஞ்சாதான் அது சரி. சரியா? அதனால் நான் தப்பே பண்ண மாட்டேன்னாலும் நீங்கள் தப்பிக்க முடியாது. யாரோ போடுற பூச்சி மருந்தோ ரசாயன உரமோ அல்லது வேறு ஏதோ கழிவுகளோ அல்லது க கழிவு நீரோ கூட உங்கள் பூமிக்கு வரும். ஆனால் பெய்கிற மழை நீரை தேக்கினீங்கன்னா தூய மழை நீர் உங்கள் பூமியில் நிற்கும். சரிங்களா? தமிழ்நாடு முழுவதும் வரப்புகளை உயர்த்தி தமிழ்நாட்டையே அணைக்கட்டாக நிலத்துக்கு கீழே நீரை சேமிக்கணும்.
இங்கேயே நிறுத்துங்க, இங்கேயே நிறுத்துங்க. தண்ணி எல்லா தண்ணியும் வெளியே விட்டுட்டு போயிடுது.
அங்கே சேமிச்சாதாண்டா பத்திரமா இருக்கும் தண்ணி. மேலே சேமிச்சா புட்டுக்கிட்டு போயிடும், அதில் கழிவு நீர் கலந்துரும், கழிவு பொருட்கள் கலந்துரும்.
தண்ணி எக்காரணம் கொண்டு வெளியே போவானாங்க. மற்ற தண்ணி உள்ளே வரலாம் தவிர இந்த தண்ணி வெளியே போகக்கூடாது.
தரைக்கும் கீழே தண்ணியை வச்சா பத்திரமா இருக்கும்னு சொல்லி உலகத்திலேயே வரப்பை உயர்த்தி நீரை பூமிக்கும் கீழே சே சேகரிக்கணும். அப்போ தான் வெள்ள பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்தவன் வாழ்ந்த பூமிங்க. என்ன பண்ணுறது? யோசிங்க. நன்றி, வணக்கம்.
அந்த மாதிரி வாழ்ந்தவனுக்கு பிறந்தோம் நம்ம. வரப்புகளே இல்லாமல் காண அடிச்சிட்டோம். ஒரு காலத்தில் வெள்ளமே கிடையாது. ஐப்பசி கார்த்திகை அடமடை ரெண்டு மாதம் ஒரு நாளைக்கு பெஞ்சா வெள்ளங்கிறாங்கங்க. ஒரு நாளைக்கு பெஞ்சா வெள்ளம் எப்படிங்க உருவாகுது? செயற்கையாக உருவாக்குறோம் வெள்ளத்தை, எல்லாத்தையும் உருவாக்குறோம். கொஞ்சம் யோசிங்க. தமிழ்நாட்டையே அணைக்கட்டாக, நாட்டின் கீழே, தமிழ்நாட்டிற்கு கீழே உலகத்தின் மிகப்பெரிய அணைக்கட்டை தீர்மானித்தவர்கள், செய்தவர்கள். பூமிக்கு கீழே தண்ணியை வச்சு மிக பெரும் நீரோட்டங்களை ஏற்படுத்தியவர்கள். பூமிக்கு கீழே யாருங்க பம்பு வச்சா தண்ணி கொண்டு ஊற்றுனாங்க? நீரோட்டம் எப்படி வரும்? பூமி நீரை உறிஞ்சலைன்னா வரும். நீரை உறிஞ்சலைன்னா வருமா? நீரை உறிஞ்ச வைக்கணும்னு என்ன செய்யும்? பெய்கிற மழையெல்லாம் மேட்டில் இருந்து பள்ளத்தை நோக்கி ஓடணும்ல. பூமியை தண்ணியை உறிஞ்ச வச்சா தானே போவோம். பெய்கிற நீரை எல்லாம் இந்த மாதிரி தான் தரைக்கு மேலே நீரை தேக்கி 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 அவ்வளோ நீரும் பல ஆயிரம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பூமிக்கு கீழே தண்ணியை கொண்டுட்டு போனவங்க வாழ்ந்த பூமி இந்த மகத்தான பூமி. சரியா? அந்த அறிவை சுத்தமாக இழந்துட்டு இன்னமும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த வெள்ள பாதிப்பு, ஏன்னா நான்லாம் விவசாயம் பண்ணலப்பா, எனக்கு அதெல்லாம் நிலம்லாம் கிடையாது. யாரோ விவசாயம் பண்ணுற தப்புக்கு நான் என்ன பண்ணேன்னா, குடிநீர் பஞ்சம், வெள்ள தடுப்பு, இதெல்லாம் விவசாயி தான் சரி பண்ண முடியும். அவங்க சரி பண்ணலன்னா எல்லாரும் சேர்ந்து தான் அழிவோம். விவசாயியும் அழிவாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் அழிவோம். ஏன்னா நீங்களும் இந்த மண்ணில் தான் இருக்கீங்க. செய்ய வேண்டியவங்க வேலையை சரியாக செய்யலைன்னா இரு பாக்கி இருக்கிற எல்லாரும் சேர்ந்தே அழிவோம். நன்றி, வணக்கம்.